புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி யூனியன் பகுதியில் புதிய திட்டங்களான பஞ்சாயத்து அலுவலக கட்டிடம் மற்றும் ஆழ்குழாய் கிணறு திறப்பு விழா நடந்தது. விழாவிற்கு மணமேல்குடி ஒன்றிய சேர்மனும் மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளருமான கார்த்திகேயன் தலைமை வகித்தார். ஒன்றிய துணைத் தலைவர் சீனியார் முன்னிலை வகித்தார். விழாவில் இடையாத்தூர் ஊராட்சியில் வேதியன்குடியில் புதிய வணிக வளாக கட்டிடமும், நிலையூர் ஊராட்சியில் காட்டுக்குடியில் புதிய ஆழ்குழாய் கிணறும், காரக்கோட்டை ஊராட்சியில் பஞ்சாயத்து அலுவலக கட்டிடமும், கட்டுமாவடி ஊராட்சியில் பிச்சனேந்தலில் ஆழ்குழாய் கிணறும், இடையாத்திமங்கலத்தில் பஞ்சாயத்து அலுவலக கட்டிடமும், மணலூர் ஊராட்சியில் காட்டு பிராமண வயலில் ஆழ்குழாய் கிணறும், நெற்குப்பை ஊராட்சியில் கட்டுக்கரையில் ஆழ்குழாய் கிணறும் மொத்தம் 1,76,00,000 மதிப்பிலான புதிய திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. விழாவில் மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிராம தலைவர்கள், கிராம முக்கிய பிரமுகர்கள், ஊராட்சி மன்ற வார்டு மெம்பர்கள் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். விழாவில் கலந்து கொண்ட ஒன்றிய சேர்மனை பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தனர்.